Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து ஒரு விதை சேகரிக்க போகிறேன். ஆனால் உடனே எல்லோரும் வந்து எனக்கு செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பிட்டு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் நிறையா, குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சி பேருக்காவது ஷேர் பண்ணுற அளவுக்கு நான் விதை சேகரித்ததுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ எனக்கு வந்து நீங்கள் செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பி கொடுங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் ஒட்டிட்டேன். ஸோ இன்றைக்கி அனுப்புகிறவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது. ஸோ விதை சேகரிச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லவா? மார்னிங் க்ளோரிலாம் நிறைய பேர் எனக்கு வந்து முதல்ல இருந்தே கலர் கலராக அனுப்பி கொடுத்துருக்காங்க. வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுவேன். இந்த தடவை இங்கே பாருங்களேன், எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ நல்லா வள தன்னால் வளர்ந்ததுங்க. வளர்க்க எங்கே எனக்கு தெரியுது பூக்களை, தன்னால் வளர்ந்தது. இப்போ நிறைய பூக்குது. பூத்தோடனே அப்படியே விதைகளாக வருது. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. இன்னும் நிறைய மார்னிங் க்ளோரி வச்சு வளர்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆசை வந்துருச்சுங்க. ஸோ யார்கிட்டயாவது மார்னிங் க்ளோரியில் வேறு கலர்ஸ் இருந்தது அப்படின்னா எனக்கு அனுப்பி கொடுங்க. நான் வந்து அங்கே வைக்காமல் தோட்டத்துக்குள்ளே வச்சுட்டு கொடியில் இதை இப்போ அந்த மாதிரி சங்கு பூவெல்லாம் வளர்க்குறோம்ல கலர்ஃபுல்லாக, அது மாதிரி அதையும் வளர்க்கலான்னு எனக்கு ஆசை வந்துடுச்சுங்க. ஸோ வளர்த்தேன்னா கண்டிப்பாக நான் விதையும் ரொம்ப ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணுவேன். யார்கிட்ட இருக்குதோ வேறு வேறு கலரு மார்னிங் க்ளோரி எனக்கு அனுப்பித்தாங்க, சரிங்களா? திடீர்னு எனக்கு இப்போ அது மேலே ரொம்ப பிடித்தமாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ விதையை எடுத்திருக்கேன். ஸோ இன்னும் நிறைய எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் விரைவில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.